ஹாய், வணக்கம். என் பேர் சரவணகுமார். நான் பொதுகே ஹெரிட்டேஜ் ரெஸ்டாரண்ட்லேருந்து பேசுகிறேன். இது வந்து ரெஸ்டாரண்ட் எங்கே லொக்கேஷன் இருக்குது பார்த்திங்கன்னா, மிஷன் ஸ்ட்ரீட், வைசியாள் ஸ்ட்ரீட் கட்டிங்கில் கார்னரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. நம்ம ரெஸ்டாரண்ட் பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியர் வந்து நல்ல ஓல்டன் ஸ்டைல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா pondicherry குசினுக்காக நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஃபுட் மாஹேலேருந்து கேரளா, கொஞ்சம் ஃபுட் யானம் ஆந்திரா, கொஞ்சம் ஃபுட் காரைக்கால் தமிழ்நாடு, கொஞ்சம் வந்து pondicherry ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி. ஸோ நாலு ரீஜனை பேஸ் பண்ணி தான் நம்மளோட ஃபுட் மெனு டிசைன் பண்ணியிருக்கோம். இது மிச்ச ஹோட்டலுக்கும் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் one and only sizzler restaurant in Pondicherry South Indian குசைனுக்கு. So நம்ம நாலு ரீஜனை பேஸ் பண்ணி தான் நம்ம மெனு டிசைன் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நம்ம மெனுவை பார்த்தீங்க அப்படின்னா it's nutrition balanced இதாக இருக்கும். அதாவது கொஞ்சம் ப்ரோட்டீன் கொஞ்சம் ஃபைபர் ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் mostly we design the menu. அது மட்டும் இல்லாமல் லெஸ் கார்போஹைட்ரேட். மெனுவில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கான்செப்ட். நம்ம ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஜாஸ்தி இருக்காது, no colour, no Ajinomoto, mostly less of maida. மைதாவே நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு சில ப்ராடக்ட்டில் வெரி ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறோம். கிச்சன் பார்த்திங்கன்னா லைவ் கிச்சன், நீங்கள் சமைக்கிறத பார்க்கலாம் இங்கேருந்து, நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம Podouke restaurant menu பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் இருக்கும், வெஜ்ஜு, சிக்கன், மட்டன். வெஜ்லேயுமே ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. சிஸ்லர்ஸ் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சிஸ்லர்ஸ் வேறு எங்கேயுமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க சவுத் இண்டியன் ஃபுட்டை பொறுத்தவரை. அதே மாதிரி பிரியாணின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வெரைட்டி பிரியாணி கொடுக்குறோம். கேரளா ஸ்டைல்லேருந்து ஒரு பிரியாணி, ஆந்திரா ஸ்டைல்லேருந்து ஒரு பிரியாணி கொடுக்குறோம், தமிழ்நாடு ஸ்டைல்லேருந்து ஒரு பிரியாணி, ப்ளஸ் அது இல்லாமல் பாண்டிச்சேரிக்குன்னு ஒரு பிரியாணி கொடுக்குறோம். நாலுமே வந்து பார்த்திங்கன்னா சிஸ்லரில் வச்சு கொடுக்குறோம். கொஞ்சம் யூனிக் ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே பண்ணியிருக்க முடியாது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். ஏன்னா நம்ம குவாலிட்டி ஆஃப் இன்க்ரீடியன்ட் வந்து எப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான், நல்ல குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஹெவியாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. மினிமல் ஆயில் யூஸ் பண்ணுறோம். மசாலாஸும் கம்மியாக தான் இருக்கும், ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், மசாலாஸ் ஜாஸ்தியாக இருக்காது. ஸோ உங்கள் உங்களுக்கு ஸ்டொமக் அப்செட் இல்லை ஹெவியாக ஃபீல் பண்ணுறது, ஓவர் க்ரீசினஸ் எதுவுமே இருக்காது. இந்த பிரியாணியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். ப்ளஸ் சிஸ்லரில் வரனால உங்களுக்கு வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா more than fifteen years of experience in food industry, எல்லா நாட்டிலையுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் நாங்கள் மெனு டிசைன் பண்ணியிருக்கிறது எப்படின்னா ஃபுல்லி கஸ்டமைஸ்டு. இப்போ மெனுவில் இல்லாமல் கஸ்டமர்ஸ் ஏதாவது நீங்கள் கேட்குறீங்க, சிக்கன் செட்டிநாடு வேணும், இல்லை பள்ளிப்பாளையம் சிக்கன் வேணும், இல்லை ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் இது மாதிரி வேணும், இதெல்லாம் வந்து நம்ம மெனுவில் இல்லை. ஆனால் நாங்கள் கஸ்டமர்ஸ் கேட்குற மாதிரி அவங்களுக்கு ஸ்பைசி லெவல், அவங்களுக்கு என்ன டேஸ்ட்டோ கஸ்டமைஸ் ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி பார்ட்டிஸும் பண்ணுறோம். கேதரிங்ஸ் ஏதாவது நீங்கள் குரூப் ஆஃப் கேதரிங்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பீப்புள் வந்து பண்ணணும், ப்ரீ புக்டு வேணும், புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெனுவில் இல்லாத ஐட்டம் கேட்டாலும் அதை தவிர்த்து பாஸ்தா வேணும், பர்கர் வேணும், அதுவுமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ பார்ட்டிஸ்க்கு கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் வந்து வாக்கினாக வரீங்கனாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ் மெனு கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபாரின் கஸ்டமருக்கு ஸோ ஸ்பைசி கம்மியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க ஸ்டைலில் வந்து ப்ரான் ஃபிட்டர்ஸும்பாங்க. ஸோ அந்த ஸ்டைலில் வந்து நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணி கொடுக்குறோம். ப்ரான் பொரி பொரி ரெடி ஆயிடுச்சு, அதை பிளேட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து மோஸ்ட்லி ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நல்லா கார்னிஷ் பண்ணி, கார்னிஷ்மே எடிபிள் கார்னிஷ் தான். மேலே வந்து மேங்கோ மாங்காய் வந்து ஜூலியனாக கட் பண்ணி வைக்கிறேன். ரேடிஷும் கேரட்டையும் சாப்பிட்ற மாதிரி நம்ம சால்ட் வாட்டரில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். சாப்பிட நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் பார்த்திங்கன்னா லஞ்ச் அண்ட் டின்னர் ஓப்பன் பண்ணுறோம். லஞ்ச் டுவெல் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் வரை அவைலபிள். சப்போஸ் கஸ்டமர்ஸ் உள்ளே இருந்தாங்கன்னா நம்ம நைட்டு லெவன் டுவெல் வரை கூட ஓப்பனில் வச்சுருக்கோம். காமனாக ஏசி ரெஸ்டாரண்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க அப்படின்னாலே நம்ம மக்களோட தாட்ஸ் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அஃபோர்டபுள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தாட். நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து Podouke restaurant வந்து அப்படி கிடையாது. Affordable price for middle class எல்லாத்துக்குமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நம்ம கொடுக்குற குவாலிட்டி ஆஃப் இன்க்ரீடியன்ட்க்கு ஏற்ற ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப ஹை கிளா ஹை எண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேணாம். நம்ம வந்து வெறும் ஃபுட்டை மட்டும் கொடுக்குறது இல்லை, ஃபுட்டோடு சேர்ந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ நமக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. நம்ம ஃபுட்டை பார்த்த உடனே ஒரு அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. So it's not just only food, it's emotion and experience too. இப்போ மோஸ்ட் ஆஃப் the masalas பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் அரைக்கிறோம். தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கன் பவுடர்னு நம்ம ஸ்பெஷலாக ஒரு சிக்கன் கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஃபுல்லாகவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்மளே மிஷினில் கொடுத்து அரைக்கிறோம். இப்போ பாருங்கள், கன் பவுடர் சிக்கன் நம்மள்ட்ட ஸ்பெஷலாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்பெஷலாக மெயினாக பார்த்தீங்கன்னா இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி மல்லி, ம காஞ்ச மிளகா, கருவேப்பில்லை இது எல்லாமே போட்டு நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறோம். கன் பவுடர் சிக்கன் நம்ம இதில் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ ஆந்திரா சிக்கன் பிரியாணிக்கு நம்ம ரெசிபி போட்டுக்கிட்டு இருக்கோம். சிக்கன் மேரினேட் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஸோ இதில் வந்து க்ரீன் சில்லி, கொரியாண்டர், மின்ட்டு இந்த ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இதுக்கப்புறம் grill பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுப்போம். தமிழ்நாடு ஸ்டைல் சிக்கன் பிரியாணி, அடுத்து வந்து கேரளா ஸ்டைல் சிக்கன் பிரியாணி.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இது லைவ் கிச்சன், கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கஸ்டமர்ஸ்லாம் வெளியிலேருந்து பார்க்குறாங்க பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கவனிக்கிறாங்க பாருங்கள். இப்போ மிச்ச சைடுலாம் பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா ஜாஸ்தியாக இருக்கும், மீட்டு எக்கெல்லாம் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து எக்கு மீட்டு வெஜிடபிள் ஜாஸ்தியாக போட்டு பரோட்டா கம்மியாக போட்டு கொடுப்போம். ஏன் அப்படின்னா மைதா ஜாஸ்தி இருக்கக்கூடாது, பட் ஸ்டில் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொத்து பரோட்டாலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தான், பாண்டிச்சேரிக்கான ஸ்பெஷல் பிரியாணி. சிக்கன் வந்து கிரில் சிக்கன் மாதிரி இருக்கும், அது கூட ரைஸ் கம்பைன் பண்ணி சிஸ்லரில் வச்சு கொடுப்போம். சொன்ன மாதிரி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரைஸ் ப்ளஸ் மீட் இருக்கும், எக்கு ஆம்லேட்டாக கொடுப்போம், கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி கொடுப்போம். ஸோ ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் மட்டும் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஸோ எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்சாக இருக்கணும் அப்படிங்கிறனால. இது சாலடு ஒரு மூணு வகையான கடலை இல்லை நாலு வகையான கடலையை அவிச்சு சேலடாக கொடுக்குறோம். மல்லாட்டை, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் எல்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் வெள்ளரிக்காய், மாங்காய், கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொடுக்குறோம். சாப்பிடும்போது அந்த புளிப்பு, கொஞ்சம் பச்சை மிளகா சாப் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ காரம் இதெல்லாம் வந்து நேச்சராக இருக்கும். லெமன் ஜூஸு, சால்ட்டு, நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. நம்ம மெனுவில் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா செஃப் ஸ்பெஷல் டெசர்ட்ஸ் இருக்குது. ஏதாவது ஸ்பெஷலாக ஹல்வா போடுவோம், கருப்பு கவுனி அரிசி ஹல்வா, ஜாக் ஃப்ரூட்டில் ஹல்வா போடுவோம். ஸோ சீஸ்னல் மாதிரி ஹல்வாஸ் போடுவோம். அது இல்லாமல் சிஸ்லிங் ப்ரௌனி இருக்குது. அது இல்லாமல் மில்க் ஷேக்ஸ் கொடுக்குறோம், ஐஸ்கிரீம்ஸ் கொடுக்குறோம், ஃப்ரெஷ் ஜூஸஸ் கொடுக்குறோம். ஃப்ரெஷ் ஜூஸஸ் மிச்ச ரெஸ்டாரண்ட் மாதிரி காமனாக ஃப்ரூட் ஜூஸஸோ இல்லை சிரப்ஸில் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக குக்கும்பர், கிவி, மின்ட் அது மாதிரி போட்டு இருப்போம். இல்லை ஆரஞ்சும் சின்னமன் ப்ளஸ் கொஞ்சம் கேரட், ஸோ கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் ஜாஸ்தியான ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணி ஸோ மாக்டைல்ஸ் மாதிரி கொடுக்குறோம்.
இப்போ நம்ம Podouke Restaurantல என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறோம் எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்க. மித்த ரெஸ்டாரண்ட்டை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ ரெஸ்டாரண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு மிஷன் ஸ்ட்ரீட் வைசியாள் ஸ்ட்ரீட் கட்டிங்கில் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ்க்கு மாடியில் first floor Podouke heritage restaurant board இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்க.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.